தமிழக மீனவர்கள் படகுகளை இது வரைக்கும் மீட்கவே இல்லை.
மீனவர்கள் பிரச்சனையில ஒவ்வொருத்தர்.
அதனால மூன்றாவது நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட்டு இருக்காங்க.
அண்ணே, இப்ப நாம நம்முடைய மீனவ சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம்.
நிரந்தர தீர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் 10ஆம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில. 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு போறாங்க. இதுல நாம இரண்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம். ஒன்று, இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு. நீங்க மன்னார் பக்கம் போறீங்க, இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க. கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க. அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் கண்டிஷனை கடுமை பண்ணிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க. இன்னைக்கு நான் முகநூல்ல அந்த கடிதத்தை பதிவு பண்ணிருக்காங்க, பாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நாங்களும் கடுமையா பேசணும், பிரதமரும் கடுமையா பேசினாங்க. இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வந்து மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க, சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பாக்காதீங்க. அதனால கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம். அதே நேரத்துல இரண்டாவது கோரிக்கை என்னன்னு அப்படின்னாங்கன்னா, நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட, நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல தப்பு இல்லை, பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க. சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நாம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. மீனவ சொந்தங்கள் பாவம் 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு, 1970ல வந்துச்சு, அதை தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டி விடுறாங்க. அது உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும். அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம், நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்துங்க. எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும்? மீனவர்கள் பிரச்சனை வேறு. ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்துல கண்டிக்கிறோம். அதே நேரத்துல கடந்த முறை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசணும். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த கடிதத்துல பதில் சொல்லியிருக்கிறாங்க. இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்திருக்கிறாங்க. அது ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன், அதாவது வேண்டுமென்றே நாங்க சுடல சார். ஓ, கவர்னர் சார் வந்துட்டாங்களா? அண்ணே கவர்னர் சார் வந்துட்டாங்க, டக்குனு முடிச்சுக்கலாங்க. வேண்டுமென்றே நாங்க அவர் சுடல, துறை ரீதியான நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கோம். Accidental discharge of weapon. So எல்லா விஷயத்தையும் கம்பீரமா நாங்க எடுத்திருக்கோங்கன்னா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்திய இலங்கை மீனவருடைய பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா?
எல்லாத்தையும் விட இப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
இந்திய இலங்கை மீனவருடைய
Correct correct.
நல்ல கேள்விதான். இன்னைக்கு அந்த கடிதம் சமூக வலைதளத்துல பதிவுல பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க, கடைசியா joint working group India Ilangai, இங்க இரண்டு அமைச்சர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை 2020 அக்டோபர்ல நடந்துச்சு. நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம், உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உடனடியாக கூட்ட வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் என்று கடிதத்தில் எழுதியிருக்காங்க. அதனால விரைவில் அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் கூட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட உங்களை காலையில விமர்சிச்சிருக்காங்க. நீங்க தான் இருமொழி கொள்கையில இல்ல இருமொழி கொள்கையில தான் படிச்சிருக்கேன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு.
அது என்னன்னே புதுசா இருக்குது, காலையில இருந்து நைட் வரைக்கும் எல்லாத்தையும் என்னன்னே நானு
நீங்களே இருமொழி கொள்கையை படிச்சவங்க தானே, அந்த முன்மொழிக்கு எதிராக கருத்து சொல்றதை பத்தி அவர் விமர்சிக்கிறாங்க. உங்க கூட்டணியில இருந்தவர்.
அப்படியானே அண்ணே, நான் படித்த பள்ளியில 3 மொழி இருந்துச்சுண்ணே. நான் படித்த பள்ளியில 3 மொழி இருந்துச்சு. என் நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க, நான் தமிழ் எடுத்தேன். நான் 11வது 12வது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவங்க தெரியாதல்ல, படிச்சவங்களுக்கு தானே அதை பத்தி தெரியும், படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பத்தி தெரியாதல்ல, சும்மா தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் படித்த பள்ளியில 3 மொழி இருந்துச்சு, தமிழ் ஆப்ஷனலா இருந்துச்சு. நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் 11th 12th படிச்சேன். வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணட்டும். இன்னைக்கு நாம் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலாம், குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு 3வது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகின்றோம். அவர் என்னை பத்தி சொன்னாலும் நான் பதில் சொல்றேன், நான் படிச்ச ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்றேன். அதன் பிறகு 26 வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன், ஹிந்தி கத்துக்கிட்டேன், இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா கத்துக்கல என்ன தப்பு, அதுதான் குழந்தையும் செய்யணும். வரும் எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்களா. நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல. நாங்க என்ன கருத்தை சொல்றோமோ எங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான் உள்ள இருக்கு.
மீன்பிடி தொழில் தான் இருக்கு. ஐயா, தயவு செய்து எங்களுக்காக பெரிய மனசு பண்ணி இந்த சமூகத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த சிறையில் இருக்கிற தண்டனை கைதிகளை மீனவர்களை விடுவிச்சு, இந்த படகுகளை விடுவிச்சு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பது எங்களுடைய கோரிக்கை.
போட்டோ அண்ணே. அண்ணே, ப்ளீச்சிங் அது.
விஷயம் தெரியுங்க. 2011ல வந்து 5 மீனவரை வந்து இளைஞர் சங்கம் பறிகொடுத்து போது சிறையில் தூக்கு தண்டனை அறிவிச்சாங்க. அப்ப வந்து இந்த மக்கள் வந்து ஒரு இப்ப இருக்கிற பாரத பிரதமர் ஒரு பெரிய மனசு தூக்கு தண்டனை கைது 5 பேரையும் எங்களுக்கு மீட்டு கொடுத்தாங்க. அது நன்றியோட நாங்க மகிழ்ச்சி கொடுக்குறாங்க, என்றைக்கு மறக்க மாட்டோம். அதே மாதிரி பாரத பிரதமரை நினைச்சாங்க, இந்த பிரச்சனையை ஒரு நாள்ல முடிக்க முடியல. இந்த மீனவர் சமுதாயம் வாழ்வதற்கு நீங்க வழிவகை செய்யணும்.
அண்ணா, கொஞ்சம் நாண்டு உட்காருங்க லைட்டாக. ஓகேண்ணா, போதும் போதும்.
மீனவர் சமுதாயத்தின் என் சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனைகளை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். உன்னிடம் எனக்கு அனுதாபம் உண்டு. ഈ പ്രശ്നം രണ്ട് அரசுகள், மத்திய அரசு மாநில அரசு ஒன்றாக தீர்வு காண வேண்டும். அதனை பற்றி நான் முயற்சிவேன். amitshah.
Thank you.